சிறுவர்களாகிய நாம் சுற்றாடற் கல்வியை கற்போம்.
வணக்கம் பிள்ளைகளே. இன்றைய நாள் உங்க எல்லாருக்கும் ஒரு இனிய நாளாய் அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த நாளை நாங்கள் ஆரம்பிப்போம். இன்றைய நாளும் நாங்கள் தரம் ஒன்று சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளில் புதிய ஒரு தலைப்பினூடாக நாங்கள் கடந்து போக போகிறோம். ஆறாவது பாடம் நாம் காணும் வானம் என்ற ஒரு தலைப்பில் நாங்கள் இந்த இனி வருகிற ஒவ்வொரு வகுப்புலையும் நாங்கள் இந்த தலைப்பின் கீழே தான் நிறைய விஷயங்களை நாங்கள் அறிந்து கொள்ள போகிறோம். பண்டியும் வந்தாச்சு, நீங்களும் வந்தாச்சு. வாங்க இந்த பாடத்துக்குள்ளாக நாங்கள் போய் பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் நாம் காணும் வானம் என்ற தலைப்பிலிருந்து நிறைய விஷயங்கள், வானத்தில் நாங்கள் பார்க்குற விஷயங்கள், அதில் உள்ள பொருட்கள், அதே மாதிரி வானத்தில் பறக்கிறது எது, அதே மாதிரி காற்றின் மூலம் நமக்கு கிடைக்கிற பயன்கள், அதே மாதிரி நிறைய விஷயங்களை இந்த பாடத்தினூடாக நாங்கள் கற்றுக்கொள்ள போகிறோம் பண்டி. அதில் நாங்கள் முதலாவது பார்க்க போகிறது நாங்கள் பார்க்குற வானத்தில் பகல் வானம். அதாவது பகல் நேரத்தில் காலையிலிருந்து சூரியன் வரக்குள்ள வரைக்கும் என்ன விஷயங்களை பார்க்குறோம். ஆ, பண்டி ஏதோ வெளியே எடுக்கிறாரு, என்னத்தை காட்டுறாரு? ஒரு சூரியனை காட்டுறாரு இல்லையா? அந்த மாதிரி பகல் வானத்தை பத்தி தான் நாங்க பார்க்க போறோம். ஒரு அழகான பகல் வானம். வாங்க அதை பத்தி இன்னும் மேலதிகமா நாங்க அறிந்து கொள்ளலாம். இது என்னது? பண்டியோட கையிலையும் இருக்கு, எங்கட போர்ட்லயும் இருக்கு. இதுதான் சூரியன். சூரியன் உதவியினூடாகத்தான் நமக்கு இந்த சூழல் முழுவதும் ஒளிய நாங்க, அதாவது வெளிச்சத்தை நாங்க பெற்றுக்கொள்றோம். வெளிச்சம் இல்லாட்டி எல்லாமே இருட்டா இருக்கும் இல்லையா? ஒண்ணுமே பார்க்க முடியாது. இந்த சூரியனால தான் நாங்க எல்லாத்தையும் அழகா நேர்த்தியா கூட நாங்க பார்க்கிறோம். அதே போல நாங்க பார்ப்போம் அடுத்ததா. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காலையில சூரியன் உதிக்கிற நேரம் அழகா அதோட கதிர்களை எழுப்பி எல்லா இடமும் ஒளிய பரப்புது இல்லையா? அந்த நேரம் நீங்க கேட்டிருப்பீங்க, குட்டி குட்டி பறவைகள் கீச் கீச்னு கத்திட்டு அதுல கூடுகள்ல இருந்து என்ன செய்யும், வெளியில வரும். காலையில சூரியன் வார நேரம் ஒரு அழகான ஒரு காலை காட்சியா இருக்கும் இல்லையா? நிறைய பூக்கள் பூக்கும். அந்த சூரியன் கிழக்கு திசையில இருந்து மெதுவா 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 மேல் நோக்கி வானத்துல எழும்புற நேரம் குட்டி குட்டி பறவைகள்ல இருந்து வேலைக்கு போறவங்கல இருந்து எல்லாமே என்ன செய்வாங்க? வீட்டுல இருந்து வெளியில வருவாங்க. அதே போலதான் பறவைகளும் தங்களோட கூடுகள்ல இருந்து வெளியே வரும், உணவு தேடி பறந்து செல்லும். இதை கூட நீங்க காலை வானத்துல நீங்க நன்றாக அவதானிக்கலாம். பாப்போம் அடுத்தது. இப்ப சூரியன் எங்க வந்துட்டு? நடுவானத்துக்கு வந்துட்டு இல்லையா? காலையில கிழக்கு திசையில இருந்து மெதுவா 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 மேல வந்துட்டு. மேல இருக்கிற நேரம் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க வெளியில விளையாட போனீங்கன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப வெயில் கூடனால வேர்க்கும் இல்லையா? நமக்கு ரொம்ப சூடா இருக்கும், ரொம்ப வெப்பமா இருக்கும். நாங்க என்ன செய்வோம்? உடனே வீட்டுக்கு வந்து எங்களோட ஃபேனை போட்டு அது கீழே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம் இல்லையா? அது ஏன்னா சூரியன் பகல் நேரங்கள்ல நடுவானத்துல இருக்கும். நடுவானத்துல இருக்கனால ரொம்ப வெப்பம் அதிகமா இருக்கும். அந்த வெப்பம்னால தான் நமக்கு மேலெல்லாம் சுடுற மாதிரி இருக்கும். ரொம்ப வேர்வையா இருக்கும் நமக்கு. வெளியில போய் விளையாண்டுட்டு வந்தோம்னா ஸ்கூல் முடிஞ்சு வரக்குள்ள எல்லாம் எப்படி இருக்கும்? ரொம்ப வேர்வையா இருக்கும் இல்லையா? அதுக்கு காரணம் சூரியன் வந்து நடுவானத்துல தான் பகல் நேரத்துல இருக்கும். அதோட வெப்பம் அதிகமாவும் இருக்கும். பாப்போம் அடுத்தது. இந்த அனுபவம் இருக்குதானே பண்டி? வெளியில போய் விளையாண்டு ஸ்கூல் முடிஞ்சு வார நேரம் எப்படி இருக்கும்? ரொம்ப களைச்சு போய் ரொம்ப தாகமா தானே நாங்க வீட்டுக்கு வந்தோடனே தண்ணி குடிப்போம். என்ன காரணம்? ஏன்னா சூரியன் வெப்ப சக்தி, சூரியன் கிட்ட இருந்து நமக்கு ஒளி மட்டும் இல்ல, வெப்பம் சுடுற ஒரு இயல்பும் இருக்கு. அதன் காரணமாகத்தான் நமக்கு வேர்க்குது. அதே மாதிரி நம்ம வெயில்ல போயிட்டு வந்தோடனே நம்மளோட தோலெல்லாம் சுடுற மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சூரியன். சூரியன் வந்து வானத்துக்கு மேல நடுவுல தான் இருக்கும் பகல் நேரங்கள்ல. அடுத்தது நாங்க பார்ப்போம். மாலை நேரத்துல கிழக்கு பக்கம் உதிக்க ஆரம்பிச்ச சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா பகல் நேரத்துல நடுவானத்துல வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாலை நேரம் எங்க போகும்? மேற்கு பக்கமா மறையும். அந்த மேற்கு பக்கமா மறையக்குள்ள அது பாக்குறதே ரொம்ப ஒரு அழகான ஒரு காட்சியா இருக்கு இல்லையா? ரொம்ப ஒரு அழகான காட்சியா இருக்கு. இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். எப்பனா நீங்க இன்னும் அழகா பார்க்கலாம் கடற்கரையில, இல்லாட்டி ஒரு பெரிய மலை பிரதேசங்கள்ல இருந்தீங்கன்னா ஒரு மலைக்கு பின்னால சூரியன் மறையிறது. அதே மாதிரி கடற்கரையில சூரியன் மெதுவா மெதுவா கீழே போக்குள்ள இந்த சூரியனை அழகா நீங்க பார்க்கலாம்.
ஏன்னா வெப்பம் கொஞ்சம் குறைவா இருக்கும். பகல் நேரத்துல நம்மளால வானத்தை இப்படி நிமிர்ந்து பார்க்க முடியாது. ஆனா மாலை நேரம் சூரியன் மறையக்குள்ள நாங்க என்ன செய்யலாம்? அழகா பார்க்கலாம். ஒரு கடற்கரை ஓரமா நீங்க உங்களோட பெற்றோரோட போய் இந்த காட்சியை பாருங்க. அதுக்கப்புறம் பார்ப்போம் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? இந்த சூழல் எப்படி இருக்கும் பாண்டி? சூரியன் இல்லாட்டி இருட்டா இருக்கும் தானே, ஒன்னும் பார்க்க முடியாது நமக்கு. சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சதுக்கு அப்புறம் இருட்டாகி இன்னொரு நபர் வருவாரு. அதை நாங்க அப்புறம் பார்ப்போம். பார்ப்போம் அடுத்தது. அடுத்தது என்னது பகல் வானத்துல நாங்க பார்ப்போம்? முகில்கள். பட் இதை பார்த்திருக்கீங்களா? வானத்துல பார்த்திருக்கீங்களா? முகில்கள் என்ன நிறத்துல இருக்கும்? சில நேரம் வெள்ளை நிறத்துல இருக்கும், சில நேரம் மழை நாட்கள்ல சாம்பல் நிறத்துல இருக்கும். இந்த மாதிரி முகில்கள் வந்து ஒரு வடிவத்திலே இருக்காது. ஒவ்வொரு வடிவமா, ஒவ்வொரு ஷேப்ஸ்ல, ஒவ்வொரு வடிவங்கள்ல முகில்கள் உருவாகி இருக்கும். அதே மாதிரி முகில் வந்து எந்த நேரமும் ஒரே இடத்துல இருக்காது. அது என்ன செய்யும்? காற்றினால அடிபட்டு ஒவ்வொரு திசையா அந்த முகில்கள் பயணித்து கொண்டே இருக்குமா. அதுதான் இந்த முகில்கள். பார்ப்போம் நாங்க வேற என்னெல்லாம் இந்த வானத்துல நாங்க பார்க்கிறோம்னு. நாங்க அடுத்ததா பார்ப்போம். பாத்தீங்களா பாண்டி, எவ்வளவு அழகா இருக்கு முகில்கள் நாங்க கடந்து போறது. நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். காற்றின் உதவியோட முகில்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணத்தை மேற்கொள்ளும். அதைத்தான் நீங்க இதுல பாக்குறீங்க. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா விளங்கும் இல்லையா, இந்த முகில் என்ன கலர்ல இருக்கு, என்ன நிறத்துல இருக்கு. இது நேரம் இருண்டு வரக்குள்ள, அதாவது சூரியன் இல்லாம போய் இருள் சூழ்ற நேரத்துல நாங்க இந்த நேரத்துல கூட நம் முகில்களை பார்க்கலாம். அதே மாதிரி மழை காலங்கள்ல, மழை பெய்யுற அன்றைக்கு கூட நாங்க இந்த நிறங்கள்ல முகிலை காணலாம். இது என்னது பாண்டி? ஒரு அழகான ஒரு வானவில். இதுக்கு சொல்லுவாங்க வானவில். எத்தனை நிறங்கள் இருக்குன்னு தெரியுமா வானவில்ல? ஏழு நிறங்கள் இருக்கு. வானவில்ல எத்தனை நிறங்கள் இருக்கு? ஏழு நிறங்கள். இந்த வானவில்ல நீங்க எப்ப பார்க்கலாம்னா, கொஞ்சம் வெயிலா இருக்கக்குள்ள மழையும் தூறுச்சுன்னா அந்த ரெண்டுமே ஒரே சமயங்கள்ல உண்டாகிற நேரம் இந்த வானவில்ல நீங்க வானத்துல பார்க்கலாம். அதாவது வெப்பமாகவும் இருக்கும், சூரியனும் இருக்கும், மழையும் கொஞ்சம் தூறுற நேரம் நாங்க என்ன செய்யலாம், இந்த மாதிரி வானவில்ல நாங்க வானத்துல பார்க்கக்கூடியதா இருக்கும். ஏழு நிறத்துல அழகான தோற்றத்துல ஒரு வளைந்த வில் மாதிரி இந்த வானவில் காணப்படும். இதுல பேர் வானவில். பாத்தீங்கன்னா பகல் வானத்துல நாங்க காண்ற நிறைய விஷயங்களை பார்த்தோம்னா சூரியன் கிழக்கு வான்ல இருந்து உதித்து மேற்குல மறையிற வரைக்கும் நாங்க நிறைய விஷயங்களை சூரிய ஒளி இருக்கிற நேரம் நாங்க அவதானித்தோம். வானவில் பார்த்தோம், முகில்கள் பார்த்தோம், சூரிய ஒளியினால நமக்கு எப்படி வெளிச்சம் வருது, வெப்பமா இருக்கா குளிரா இருக்கா, அந்த எல்லா விஷயங்களையும் நாங்க கண்டறிந்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு அழகான ஒரு செயற்பாட்டினூடாக நாங்க கடந்து போக போறோம். இப்ப அந்த செயற்பாடை வாங்க நாங்க அந்த இடத்துல போய் செய்வோம் வாங்க. இன்னைக்கு நாங்க படித்த பகல் வானத்துல இருந்து, அதாவது நாங்க பார்த்தோம் இல்லையா, பகல் வானத்துல ஒரு சூரியன் இருந்தது, முகில்கள் இருந்தது, வானவில்லெல்லாம் இருந்துச்சு இல்லையா? இன்னைக்கு அந்த சூரியனையும் அந்த வானவில்லையும் பயன்படுத்தி எங்களோட வீடுகள்ல வாலாங்கரா, அதாவது சுவர், அதாவது சுவர்கள்ல தொங்க விடுற மாதிரி ஒரு அழகான ஒரு ஆக்க செயற்பாடினூடாக தான் கடந்து போக போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா, இந்த மாதிரி வானவில்ட ஏழு நிறங்கள்ல சின்ன சின்னதா நீளமா நீள் செவ்வகமா இந்த மாதிரி நீங்களும் வெட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பேப்பர் பிளேட் நமக்கு தேவை. இந்த மாதிரி ஒரு பேப்பர் பிளேட் தேவை. அந்த பேப்பர் பிளேட்டை கலர் பண்றதுக்காக, வர்ணம் தீட்டுறதுக்காக ஒரு மஞ்சள் நிறத்திலான ஒரு வர்ணம் நமக்கு தேவை. அதோட கம், அதோட கத்திரிக்கோல், அந்த மாதிரி விஷயங்கள் இந்த கைவேலைக்கு போதுமானதா இருக்கு. வாங்க முதலாவதா என்ன செய்வோம்னு பார்ப்போம். முதலாவதா நான் என்ன செய்ய போறேன்னா, இந்த பேப்பர் பிளேட்டை இந்த மாதிரி ஒரு சின்னதா இந்த அளவுக்கு நான் மடிச்சிட்டேன். பாத்தீங்களா எல்லாரும்? இந்த அளவுக்கு மடிச்சிட்டு இந்த துண்டை நான் வெட்டி அகற்ற போறேன். இந்த மாதிரி இந்த துண்டை வெற்றி அகற்றிட்டு நமக்கு இப்ப தேவைப்படும் இந்த மாதிரி ஒரு வடிவம் தான். நான் என்ன செய்ய போறேன்னா, முழுவதும் மஞ்சள் நிறத்துல நான் வர்ணம் பூசிக்கொள்ள போறேன்.
இந்த மாதிரி முழுவதும் நீங்கள் என்ன செய்யணும், மஞ்சள் நிறத்தை அடித்திடணும். அதுக்கப்புறம் இதை கொஞ்ச நேரம் காஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் என்ன செய்யணும்னா முக்கோணங்களாக வெட்டி கொள்ளணும். இதை என்ன செய்ய போகிறோம், சின்ன சின்னதாக முக்கோணங்கள் வெட்ட போகிறோம். இந்த மாதிரி நாங்கள் அழகாக எங்களோட சூரியனை நாங்கள் என்ன செய்து கொள்ளணும், வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் அடுத்ததாக வானவில்ல ஒட்டி கொள்ள போகிறோம். உங்களுக்கு தெரியும், வானவில்ல உள்ள ஒவ்வொரு நிறங்களாக நாங்கள் இதில் ஒட்ட போகிறோம். முதலாவது சிவப்பு, அடுத்ததாக நாங்கள் செம்மஞ்சள் நிறத்தை எடுத்துக்கொள்ள போகிறோம். அடுத்ததாக மஞ்சள் நிறம், பச்சை நிறத்தை ஒட்டிக்கொள்ள போகிறோம். அடுத்ததா இளம் நீலம், லைட் ப்ளூ. அடுத்ததா நான் கருநீலத்தை ஒட்ட போகிறேன். கடைசியா என்கிட்ட இருக்க ஊதா நிறத்தை நான் ஒட்டிக்கொள்ள போகிறேன். ஒட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் என்ன செய்யலாம், இதை இந்த பக்கம் திருப்பி கொள்ளலாம். கொஞ்சம் காயறதுக்காக அதை வச்சுட்டு நீங்கள் சரியா இதை ஒவ்வொரு இடமா அழகா இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா இதுக்கு ஒரு கண் போட போகிறோம். சூரியனுக்கு ஒரு கண் வரைய போகிறோம். கண் வரைகிறதுக்காக இந்த மாதிரி நாங்கள் இரண்டு கண்களை வரைந்து கொள்வோம்.
நாங்கள் எங்கள் ரெண்டு கண்ணையும் நாங்கள் ஒட்டிக்கொள்ள போகிறோம். அதுக்கப்புறம் இந்த சூரியனில் நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு வாய் போட்டுக்கொள்ள போகிறோம். கடைசியாக இந்த மாதிரி ஒரு குட்டி ரிப்பனில் நாங்கள் இந்த மாதிரி சின்னதாக ரெண்டு நாட் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு உங்களோட வீட்டில் சுவரில் போடுற மாதிரி அழகாக நீங்கள் என்ன செய்திடலாம், நீங்களும் தயாரிக்கலாம். உங்களோட உங்கள் வீட்டுக்கு நீங்கள் இருக்க அறையில் தொங்க விடுற மாதிரி ஒரு அழகான சுவரில் தொங்க விடுற ஒரு வால் ஹேங்கர் மாதிரி ஒரு விஷயத்தை நீங்களும் அழகாக செய்து அழகாக உங்களோட வீட்டையும் அலங்கரிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை நான் பண்டிக்கு கொடுக்க போகிறேன். பண்டி வீட்டில் போய் உங்களோட வீட்டில் பண்டி நீங்க உங்களோட சுவர்ல போட்டு வைங்க, அது அழகா இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள், நாங்க படித்த எல்லா பாடமும் ஞாபகத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க இன்னைக்கு நாம் காணும் வானம் என்ற ஒரு புதிய தலைப்பினூடாக நாங்க புது பாடத்தை ஆரம்பிச்சோம். அதே மாதிரி இன்னைக்கு நாங்க என்னத்தை பார்த்தோம்? பகல் வானத்துல நாங்க பார்க்கிற, நாங்க காண்ற, நாங்க உணர்ற ஒரு விஷயத்தையும் நாங்க படிச்சோம் இல்லையா? பகல் வானத்துல முகில்கள் இருக்கு, வானவில் இருக்கு. அதே மாதிரி நாங்க பார்த்தோம் பகல் நேரத்துல வானம் வெப்பமா இருக்கு. அதே மாதிரி மாலை நேரத்துல சூரியன் எப்படி மறையுதுன்னு பார்த்தோம். காலை நேரத்துல எப்படி சூரியன் உதிக்குதுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய விடயங்களை நாங்க இன்றைக்கு கற்றுக்கொண்டோம். அதே மாதிரி இதே தலைப்புல இன்னொரு வேறொரு பாடத்தோட இன்னொரு நாள் நானும் பண்டியும் உங்களை சந்திக்க வருவோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெற்றுக்கொள்ள போறோம். நன்றி, வணக்கம்.